ஓரியாட்டம் தூரியாட்டம் சிக்கல், இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, பட்டி அத்தனையும் நீக்கி பல்லாண்டு காலமா பிரிஞ்சு கிடக்குதுடா. வந்து நிக்க சொல், நிக்க சொல், நிக்க சொல், நிக்க சொல், நிக்க சொல். கல்யாண காரியம் நடக்கணும் தாயே. கோட்டிவாக இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு சேதாரமானதுக்கு ஒரு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? உனக்கு பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்தாச்சு. ஆலாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு கொடுத்துருந்தாயா? சில குறிப்பை மனசுல போட்டுட்டு அதை கைப்பற்றணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தாயி பொறுத்தது பொறுத்து இந்த அமாவாசை வரைக்கும் போரு. அமாவாசைக்கு அப்புறம் ஆடி பூ பொறிச்சு சோடு செலவு பார்த்து போடலாம். போ போ.
டக்கு டக்குன்னு பேசுப்பா, பதில்
நிம்மதி இல்லையாயா? இல்லத்துக்குள்ளார அல்ல சோதனை நடக்குது. உண்டா இல்லையா தாயி? இதெல்லாம் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்து கையேந்தி நிக்கிறியாயா? இந்த அமாவாசையிலிருந்து இந்த கருப்பு நான் அடையாளம் போட்டுடலாமாயா? கைப்பற்றி கொடுத்துடலாமா? ஐயா ஆங்கார கருப்பங்கோட்டையில நான் இருக்கிற தகுதிமா நில்லு.
சாமி. சாமி. சரிங்க சாமி.
பல விதத்துல கைவிட்டு போட்டு வந்து நிக்கிறியாயா?
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி.
தொழில் முறையும் இன்னைக்கு ஒரு சோதனை நிக்குது.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
ஆதாயத்தையும் கைவிட்டு போட்டு வந்து இன்னைக்கு ஏமாந்த பொழைச்சிட்டேன்னு சொன்னது புரிஞ்சுட்டியா?
ஆமாம் சாமி.
இதை மீட்டு கொடுக்கணும்னு வந்து கேட்டு நிக்கிறாயா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
என்னை நம்பி நில்லு.
சரிங்க சாமி.
மூணு தவணையில் வாங்கி கொடுத்துறனாயா?
சரிங்க சாமி.
சத்தியமா போதுமா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இந்தா தொழிலுக்கெல்லாம் கூட வை.
சரி சாமி.
போ வரம்போ தாயி. இன்னையிலிருந்து ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா? நான் சொன்ன கடு வரைக்கும் கருக்கு உருக்குன்னு வந்து என்னை கையேந்தி நின்றுட்டு அப்படின்ட்டா அப்புறம் வட்டியை பூத்து குலுக்கு நந்தவனமா மீட்டு கொடுத்துறனாயா?
சரி சாமி.
இந்தா புடிச்சுக்கோ. இந்தா
பறக்காதீங்கம்மா.
தாயி, தண்ணி வாக்கும் போது முத முடிச்சு தண்ணி வாக்கும். போ வரம்போ.
ஆ போங்கம்மா, டக்கு டக்குன்னு பதில் பேசணும். தலை நின்றுக்கிறாங்க.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து கூட வந்து நிக்கிற தகிரிமா நில்லு. பால் போல பெருக்கி பாலான் செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில் முகவத்திலே வச்செல்லாம் சிக்கலுக்கு விட தர்ற, தீராத வரைக்கும் விட கொடுத்துறேன். போனேட்டு சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியான்னு கேட்கிறேன். போ வரப்போ. ஐயா தாயி, என்னை நம்பி நிப்பியா? நம்பி நின்னுட்ட அப்படின்ட்டா அழகுதான் ஓட்டி போடல தகுதி பண்ணல. புரிஞ்சுதா? குறைய மீட்டு தந்துடுறேன், மத்ததுக்கும் கூட வந்து நிக்கிறனாயா? புரிஞ்சுதா? இந்த தாயி இப்போ என்னை பட்டி விட்டு போறதுக்குள்ள இதை மென்னு தின்னு முழுங்கிடணும் ரெண்டு பேரும். இந்தாதாயி, இதை நீ ராத்திரி படுக்கிற போது இதை உரிச்சு தின்னு போடுற, இதை நீ உரிச்சு தின்னு போடுற. தாயி இதை பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு தினம் ராத்திரி படுக்கிற போது கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கி போடு. புரிஞ்சுதா பண்ணா? இந்தா மற்றபடி தொழிலில் செல்வாக்கு போக்குவரத்து அத்தனைக்குமே கூட வந்து நிக்கிற. இது சக்தி வாக்கு, என்னை கைவிட்டுறாது.
சரிங்க.
உம்
அப்படி அப்படி போய்க்காங்க.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து வர்றனாயா, இன்னைக்கு வெடிக்கு வெடியாத நேரம் நான் பட்டி வந்து பூதுவேன். இல்லத்து சுத்தபத்தமா வச்சுக்கோ. நான் வர்றதுக்கு அடையாளம் சந்தனம் ஜவ்வாதுமா மனம் வீசுமாயா, பயப்பட வேண்டாம். அத்தனை கட்டையை உடைச்சு உன்ற பட்டியும் திருத்தி அதை கைப்பற்றி கொடுத்தார். போதுமா? போ வரம்.
அண்ணா நீங்கள் தான் சாமி கூப்பிட்டு
இதே மாதிரி நீ நம்பி நில்லப்பா. எல்லாரும் பக்கமெல்லாம் பண்ற கோட்டைக்கு பாதுகாப்பா வந்தாச்சாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி வெள்ளாம வாச்சலுக்கு கூட வந்து நிக்கிற அடியானை திருத்தி ஒப்படைக்கணும். இந்த தோட்டத்தை சுத்தி ஒரு கனி நாலா சேரம் தொடச்சு வீசி இந்த அடியா
போனப்பா.
தாயே, இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிற தகிரிமான இல்ல. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேடு கூட வந்து நிக்கிறனாயா, புடிச்சுக்குவியா? தகிரி பப்போ. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா, கொட்டு முளகு போட்டு உன்ற காரியத்தை கொண்டாடி தந்துறம்போ. கட்டுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா.
பேசுமா.
தாயி கவலைப்படாத, இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறனாயா, என்னைக்குமே பொய்யாடு எடுக்க மாட்டேன். புரிஞ்சுட்டியா? இந்த அமாவாசைக்குள்ளார மாற்றத்தை தந்துடுறேன்னு சொல்லிக்கிறனாயா, மாற்றத்தை கொடுத்துட்றேன். அமாவாசை முடிஞ்சோன்னா அரசாண்டு போடலாம் போ. சொல்றது புரிஞ்சுதா?
அப்படியே போயிட்டு
உம் அடியா, இதே மாதிரி நீ நம்பி நின்னுட்டு அப்படின்ட்டா இந்த பாலத்து கருப்பு கூட வந்து நிப்பனாயா. அதே மாதிரி கொஞ்சம் எல்லாம் கண்ணோம் இல்ல, புரிஞ்சுதா? நீ பொண்ணாலும் கொஞ்சம் நடக்கமா நிக்கிறாயா, உனக்கும் அப்படித்தான் தொழில் கொஞ்சம் தம்பிச்சுட்டு நிக்குது. அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம், கொட்டி கொடுத்து கொண்டாடி. ஏன்னா இந்த அங்கார கருப்பு கல்யாண காரியத்தை எந்த விதத்திலையும் சேதாரம் இல்லாத முடிச்சு கொடுக்கணாயா. அது பாடுபடுறதுக்கு வலுவு வேணுமா இல்லையா? தங்கத்தே ரோட்டி போடலாம் போ. இது சத்திய வாக்கு, புடிச்சுக்கோ. ஒண்ணு தேய்ச்சி தனி பாத்துறாயா, இந்த தொழிலுக்கு கூட கொண்டு போ. அதுக்குள்ள ரெண்டு ஆதாயத்தை தரணுப்பா. மந்திரம் நடக்குது, நேத்து கண்ணால பாத்துட்டேன் இல்லையா? அதுக்கு அப்புறம் கிட்ட போயிட்டாத்தா காரியம் நடக்கு. ஒரு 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 மாற்றத்தை கொடுப்போம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. தாயி அவ சூது போடுறது உண்மைதான் தாயி. அதை கட்ட அத்தனையும் கட்டில போட்டு இன்னைக்கு வேலி அடைச்சு வச்சிருக்கிறனாயா. பயப்பட வேண்டாம், வெளியே சொல்ல வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். மனசுல போட்டு அதே மாதிரி அதே மாதிரி கூட வந்து நிக்கிறனாயா, முடிச்சு கொடுத்துறப்போ எதிர்பார்த்துட்டு நில்லுவோம்.
அடியா என்ன குழப்பத்துல வந்து நிக்கிறியா? ஆதாயம் கைக்கு வந்து சிக்க மாட்டேங்குது, வருமானம் பத்த மாட்டேங்குது, கொஞ்சம் எல்லாம் மனசுக்குள்ள குறை, வெளியே சொல்லாத சொல்றேன், மனசுக்குள்ள குறைய போட்டுட்டு நிக்குது. இது எந்த காலத்துக்கு தான் விட கொடுக்கறது அப்படின்னு பயந்துட்டு நிக்கிறியா? இந்த கருப்பணி இல்ல அப்படின்ட்டா வேற என்னென்ன ஆயிருக்கு உடலியா? விளக்கு சூடு போட்டு வச்சாலும் விளக்க தறிக்கி பாக்குதப்பா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த கருப்பை ஒரு ஈடோட போட்டுடலாம், போட்டுடலாம் கம்முன்னு, புரிஞ்சுதா? நீ பாட்டுக்கு அமைதியா நில்லு. நாடகம் நடிக்கிறது நானு, நடத்துறது நானு. ஒரு ஈடு போட்டு அது பின்னமில்லாம கொண்டு தப்படிக்கிற தொழில் முறைக்கு அப்படித்தான் பயந்துட்டு நிக்காத. இன்னும் சில குறை இருக்குது, அதுக்கு கூட வந்து நிக்கிற. போதுமா? உம் போ வரம்போ. ம் பழைய சொத்து வேணும், கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துல சிக்கலா நிக்குது, இதுக்கு விட தேடி கொடு. அதே மாதிரி தொழிலும் அமையணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா கோர்ட்டு கச்சேரி வில்ல கொஞ்சம் தவணையாத்தான் ஆகு, புரியுதா? ஆனா நான் இருக்கிற தகுதி மலையில அது போக உனக்கு தொழில் முறை அமைச்சர்னாயா, பயப்பட வேண்டாம். பெத்த குழந்தைக்கு தலையில கட்டி வந்து நிக்குது, அந்த கட்டி என்னமோ ஏதோ அப்படின்னு பயந்துட்டு நிக்கிற. மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க அப்படின்னு பயந்துட்டு நிக்கிற. என்னை நம்பி வந்துட்டுனப்பா, நீ தான் காப்பாத்தி தரோன்னு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? மருத்துவம் ஜெயிக்குதா இல்ல இந்த பாது கருப்பு ஜெயிக்கிறானான்னு பாத்திரலாமா? அது வேற மாதிரி நோவப்பா. அந்த நோவை எந்த விதத்துல குறையில்லாம, ஏன்னா உனக்கு மருத்துவத்துல எல்லாம் சொல்லியிருப்ப, காதுல கேட்டு இருந்திருப்ப, விட்டுரு. என்ற திருவிழாவுக்குள்ள அதை நல்லது பண்ணி அந்த கட்டி தன்னை போல இறங்கணுமப்பா, புரிஞ்சுதா? இறங்கி அந்த குழந்தைக்கு பத்து மாத குழந்தைய இப்ப வச்சிருக்கிற, எந்த விதத்திலும் குறையில்லாம அவனுக்கு அவளை காப்பாத்தி கருப்பை நானுக்கு இத்தனை பேத்துக்கு முன்னாடி சக்தி வாக்கு குழந்தைக்கு எந்த விதத்திலையும் பங்கு மாறாது காப்பாத்தி கொடுத்துட்டு தொழில் அதே மாதிரி இன்னொரு பதிமூணு நாளுக்குள்ள மாட்டத்தை கொடுக்கறனாயா பழைய சொத்து கொஞ்சம் போற கைப்பற்றிடுறேன். போதுமா? உம் வா, என்ன பூமி விற்க மாட்டேங்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? அவனும் வந்து கேட்கறான், நீயும் விட மாட்டேங்கிறிய. பூமி விற்பனை பழசு கேட்டு போனவனே ஒருத்தன் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறானப்பா.
சரிங்க.
கூட இருக்கவன் தான் கெடுத்து வேடிக்கை பாக்குறான், புரியுதா?
சரிங்க.
ரெண்டு மனை இடம் உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
ரெண்டையுமே கைமாத்தோனு, ஆதாயத்தை வாங்கி கொடுக்கோனு, சிக்கலு அது தீர்க்க முடியாது முழிச்சிட்டு நிக்கிறேன்றது அங்க.
ஆமாங்க. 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 ஆமாங்க.
அமாவாசை முடிஞ்ச கையோட கரையத்தை பண்ணி தரணுப்பா, ஒரே கரையா, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க. சரிங்க.
ஒரே கரையா ஆதாயம் கைக்கு வந்து சேருது, முடிச்சுக்கா.
சரிங்க. சரிங்க.
வேற என்ன தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் இன்னைக்கு சின்ன பண்ண போட்டுட்டு நிக்குதா?
ஆமாங்க. ஆமாங்க.
மூணு நாள்ல கூட வரனாயா தொழிலையும் பெருக்கிடலாம், இதையும் கை மாத்தி ஆதாயத்தை கொடுத்துட்ற.
சரிங்க. சரிங்க.
பாவக்கா கொடி கருகுதடா, பாவக்கா கொடி கருகுதடா.
கருப்பனுக்கு பணிபட செஞ்சது ஒண்ணு இன்னைக்கு ஐயோ பியோன்னு போயிடுதுடா. கருப்பனுக்கு பணிபட செஞ்ச அடியா ஐயோ பியோன்னு போயிட்டா. அடையாளம் நீதானே வந்து ஒண்ணு கேட்டுட்டு நிக்குது, வர சொல்லு. அடியா கட்டில போடுறாங்கப்பா, கொஞ்சம் உஷாரா இல்ல. கட்ட அத்தனை உடைச்சாச்சு, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப கோட்டையில் கொடி அடித்தார தகுதி மணில புரிஞ்சுதா? வெள்ளாம வாச்சல் இன்னி அள்ளி படியாந்து போடலாம், ஆதாயத்தையும் கொடுத்துறேன்னப்பா. அப்படி ஓ வர்றம்போ அடியா என்ன எல்லாம் மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குது இல்லையா? தேவாதி தேவாதி இன்னைக்கு அடங்கி போய் நிக்குது. இன்னைக்கு அடங்கி நிக்கிறது இன்னைக்கு என்னைய தள்ளி நின்று வேடிக்கை வாங்கிக்கிறாங்கப்பா. உண்டா இல்லையா? அது போகும். இல்லத்துல எத்தனை சோதனை பார்த்தியா? வேதனை, ஒரு பணம் வந்த ஒன்பது பணம் தண்டம், ஏச்சு பேச்சு கேவலம், இப்படி பல விதத்திலையும் முடங்கி நிக்குது. இதுக்கெல்லாம் மர்மமான ஏடு, பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகுதி மனிதன், என்னை நம்பி வந்துட்டீங்களா? அதே மாதிரி கைப்பற்றி தந்துடுறேன். இது சத்திய வாக்கு, கடமை சரியா செய்யணும். புரியுதா? எட்டு நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுத்துருப்போம். போதுமா? போவாங்க. தாயே கருப்பனுக்கு பணிவிட செஞ்சுட்டு இருந்தது இன்னைக்கு என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டியா?
சாமி. ஆமாம் சாமி.
மரணம் சம்பவித்து விட்டது.
ஆமாம் சார்.
அதை வச்சு உங்ககிட்ட விளையாண்டு வேடிக்கை காமிக்கிறாங்க ஐயா. கருப்ப நாய தெராசு என்னைக்கு சரியாத்தான் நிக்கணும் என்ற அடியானே தப்புனால ஒத்துக்க மாட்டேனாயா.
சரி. ஆமாம் சார். சரி சார்.
புரிஞ்சுதா?
சரி.
உன்னை ஏமாத்தி அந்த சொத்தை புடுங்கணும்னு பாக்குறாங்க ஐயா.
ஆமாம் சார்.
அதை மொன முடியாது உன் கையில ஒப்படைக்கிறனாயா. இன்னும் வேற விதத்துல எல்லாம் சில குழப்பம் எல்லாம் இருக்குது. அந்த குழப்பத்தை அத்தனை கூட கொண்டு வந்து இந்த அம்மாவாசை இந்த ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பாக்குறனாயா.
ஆமாம் சார். சரி சார். சரி. சரி.
ஓதாயி கூட வந்து விளையாடுறப்போ ம் என்ன பண்ணலாம்?
சரி சார்.
அந்த தேவாதியை பேச வைக்கலாமா? இல்ல,
சார்.
பூசை வந்து விளையாண்டு இருந்த தேவாதி இன்னைக்கு பூசை இல்லாம வேலி போட்டு வச்சிருக்குதாயா.
ஆமாம் சார்.
பூசை பண்ண வைக்கலாமா வேண்டாமா?
வைக்கலாம் சார்.
அவனை குறை போட்டு என்ன பண்றது?
ஆமாம் சார்.
புரிஞ்சுதா?
சரி சார்.
ஓ, நீ நினைச்சபடி செஞ்சுதான்.
சரி சார்.
ம் ம் பால்கார பொண்ணால வர சொல்.
போதும் சார்.
அடியா நான் இருக்கிற தகுதி மண் இல்ல, கைவிட்டு போனது எனக்கு ஒரு அடையாளம் போடுன்னு கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நகை காணாத போயிடுது, நகை காணாத போனது இருக்குதா இல்லையா, இல்ல யார் எடுத்தது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நகை கட்டிச்சோத்துக்குள்ளாரியே எலியப்பா, கட்டிச்சோத்துக்குள்ளாரியே எலி, புது திருடன் இல்ல. என்ன அது யார் எவருன்னு சொல்ல மாட்டேன். பொருளை கொண்டு வந்து வச்சுட்டு அடையாளம் போட்டுடலாம். புரியுதா? அதே மாதிரி எடுத்த இடத்துலயே பொருளை கொண்டு வந்து வச்சிருவாங்க.
அப்படிங்கிற போது நீயே புரிஞ்சுக்கோ.
சரிங்க.
இன்னும் எனக்கு அடையாளம் தெரியாது அப்படின்னா உன்னோட சொப்பனத்துல வந்து அடையாளம் காமிச்சார் போதுமா?
சரிங்க. சரிங்க. சரிங்க.
ஆனா அவங்ககிட்ட வம்பு பண்ணிக்கூடாது, பொருள் கொண்டு சேர்த்திட்டு புரியுதா?
சரிங்க. சரிங்க.
அவங்க விட்டு நீ என்ன பண்றியோ அதை உன்ற சமாச்சாரம் புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க.
அதெல்லாம் பயப்படாத, பொருளெல்லாம் இருக்குது, படிக்க போயிடுது.
சரி. சரிங்க.
படிப்புக்கு அதுக்கு உண்டான ஆதாயத்தை அவனுக்கு நானே கொடுக்குறேன்.
சரிங்க.
என்ன கொடுத்து அதை கொண்டு வந்து உன்ற இடத்துல வைக்கிறேன்.
சரிங்க. சரிங்க.
போ, போதுமா?
போதுங்கப்பா.
போ, வரேன். எடுத்துக்கோ எடுத்துக்கோ.